அவரை அன்றி எங்களுக்கு ரட்சிப்பு இல்லை, அவரன்றி எங்களுக்கு விடுதலை இல்லை. அவரே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அப்படியான தேவனுடைய பேழைக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க, வருகையின் பேழைக்குள்ளே ஆயத்தப்படுவோம், பிரவேசிப்போம். மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தையை அனுபவப்படுத்துங்கள். மற்றவர்களும் இந்த சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்ற மாத்திரமல்ல, வெளிச்சத்தை பெற்றுக் கொள்ளட்டும், ஆயத்தப்படுத்தட்டும். இரண்டாவது வருகையின் பேழைக்குள்ளே உட்பிரவேசிக்க. ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. டொரண்டோ நேரம் சரியாக 9:34. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தை தர்றதுக்கு உங்கள் சகோதரி இணைகிறேன். என்னோடு இணையுங்கள். கர்த்தர் நாமத்தை நாங்கள் ஒன்றாக மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. கர்த்தர் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்தி இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நேயர்களையும் ஊழியர்களையும் கர்த்தரின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவன் நமக்கு பாராட்டின கிருபையின் தருணத்துக்காய் நன்றி செலுத்தி ஜெபித்து துதித்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஜெபிப்போம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல அருமையான இந்த நல்ல தருணத்துக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். பாராட்டின கிருபையின் வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளும் எங்களுக்கு தளமாய் கொடுத்த சங்கம் வானொலிக்காக நன்றி செலுத்துறோம். நித்திய வெளிச்சத்தின் பகுதிக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வெளிச்சத்தில வெளிச்சம் கொடுக்க வார்த்தையின் வெளிச்சமாய் நீங்க எழுந்தருளிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் சங்கம் வானொலி ஊழியத்தை ஆசீர்வதித்து செபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இந்த நாளிலும் ஊழியத்தை செய்கிற அவருடைய மனைவி, பிள்ளைகள், உறவுகள், உடன் ஊழியர்கள் எல்லாரையும் இடத்திற்கிறதுக்குள்ளாய் தருகிறோம். கேட்டுக்கொண்ட அன்பு நேயர்களுக்காய் செபிக்கிறோம். மறு ஒளியப்பை கேட்கப்படுற அன்பு நேயர்களையும் இடத்திற்கிறதுக்குள் தருகிறோம். ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேர் ஆசீர்வதிப்பீர். அவருடைய குடும்பங்கள், ஊழியங்களை ஆசீர்வதி. பல்வேறுபட்ட தேசங்களிலிருந்து பல்வேறுபட்ட நேர மாற்றங்களிலிருந்து இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் காண்கிற தேவனாயிருக்கிறபடி நம்மை சோஸ்தரிக்கிறேன். அவருடைய வாஞ்சைகள், தேவைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்க. பலன், சுகம், ஆரோக்கியத்தை கொடுத்து வழி நடத்த வேண்டுமா இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். அதே போல நித்திய வெளிச்சத்தின் பகுதியை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறேன். நித்திய வெளிச்சமாய் நித்திய வெளிச்சத்துல நீர் எழுந்தருளியிருக்கிற கிருபைக்காக கொடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வெளிச்சத்தின் ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழிய தாசர்களுக்காக செபிக்கிறேன். இணைந்திருக்க ஊழியர்களுக்காக செபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிங்க, குடும்பம் குடும்பம் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. உம்முடைய நாமம் மகிமைப்பட நீர் பெருகணும் அப்பா. உம்முடைய நாமம் மாத்திரம் உயரணும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களை ஒப்புவித்து செபிக்கிறேன் ஆண்டவர். இந்த வெளிச்சத்தின் பகுதியை கேட்டுக்கிற ஒவ்வொரு நேயர்களையும் ஆசீர்வதிங்க. மறு ஒலிப்பை கேட்கப்படும் நேயர்களையும் ஆசீர்வதிங்க. உமக்கு எழுந்து பிரகாசிக்கிற எரிகிற விளக்க ஒவ்வொரு எழுப்புங்க இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறான். இந்த நாளை மட்டும் நீ நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அடிமையை ஒப்பு கொடுக்க என் வாயின் வார்த்தையும் என் இதயத்தின் தியானம் சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. நீர் எவ்வளவே என் மூலமாய் பெருகணும், நான் சிறுகணும். கற்றுக்கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் மாறாத நாமத்தை ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் நாம் ஒன்றை மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாதே. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் நிற்க முடியாதே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாதே. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் நிற்க முடியாதே. கண்ணீர் சிந்தும் வேளையில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் வைத்தியனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் வைத்தியனானீரே. என் அம்மாவும் நீரே, என் வைத்தியரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் வைத்தியரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாதே. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் நிற்க முடியாதே. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாதே. நீர் இல்லாமல் நான் நிற்க முடியாதே.
ஆமென். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். இந்த நாளும் என்னோடு பேசுகிற வார்த்தை எங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால், இந்த வார்த்தை பேசுகிற வார்த்தை, அது ஜீவன் உள்ள வார்த்தை. அந்த ஜீவனுள்ள வார்த்தை என்னோடு பேசிச்சது. யோபுக்கு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. யோபு எழுதின புஸ்தகம், யோபுவின் புஸ்தகம், யோபுவின் சரித்திரம் என்று சொல்வார்கள். யோபு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. இதோ அவரின் அருகில் போகிறார், நான் அவரை காணேன். அவர் கடந்து போகிறார், நான் அவரை அறியேன். நான் அவரை காணேன், நான் அவரை அறியேன் என்று யோபு சொல்லுகின்றார். இதுதான் என்னுடைய தலைப்பு. நான் அவரை காணேன், நான் அவரை அறியேன். நான் அவரை காணேன், நான் அவரை அறியேன். இந்த வார்த்தைக்கு இணங்க இப்படியாக நான் தலைப்பிட்டேன். ஏன் யோபு இப்படியாக காணவில்லை, ஏன் அறியவில்லை என்று நான் என் ஆவியானவரிடத்தில் அவருடைய சமூகத்தில் இருந்து கேட்டேன். அந்த அதிகாரத்தை உண்மையாகவே நீங்கள் வீட்டில் இருக்கும்போது படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னார். யோபு 9ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே இப்படி தேவனை குறித்து ஏனைய வசனங்கள் கூட அவரை மகிமைப்படுத்தி சொல்லுகிற வார்த்தைகள், அவருடைய வல்லமையை குறித்து சொல்லுகிற வார்த்தைகள். யோபு சொல்லுகிறார், யோபு 9:10 சொல்றார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். அவர் செய்கிறார். ஆனா நான் என்ன செய்யல, காணல, நான் அறியல. அவர் அதுக்கு மேல் வசனங்களை நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா அது சொல்லுகிறார் பாருங்க. உங்களுக்கு சில வசனங்கள் 7ஆம் வசனம் சொல்றார், அவர் சூரியனுக்கு கட்டளையிட அது உதிக்காதிருக்கும், அவர் நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறார். அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவர். அவருடைய வல்லமை எத்தகையது, அவர் எப்படிப்பட்ட வல்லமையான தேவன் என்பதை இந்த யோபு பக்தன் ஆழமாக விவரித்து வடிவா சொல்லுகிறார். சொன்னவருக்கு ஏன் இந்த வார்த்தை இப்படி வருகிறது, ஏன் இந்த வசனம் தன்னுடைய நண்பனுக்காக இதை பகிர்ந்து கொடுக்க வருகிறது என்று சொன்னால், இதோ அவர் என் அருகில் போகிறார், நான் அவரை காணேன். அருகில் போகிறார், ஆனா நான் காணல. நான் காணாதபடிக்கு என் கண் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னா மங்கி இருக்கிறது, மூடி இருக்கிறது. என்னுடைய ஆவியின் கண்கள் திறக்கப்படாம இருக்கிறது. இந்த நித்திய வெளிச்சத்துல இந்த வார்த்தையின் வெளிச்சம் வருதுன்னு சொன்னா இந்த வெளிச்சத்தை நாங்கள் அனுபவிக்க முடியாம, இந்த வெளிச்சத்தை காண முடியாம எங்கள் சூழ்நிலை அதுக்கு மதிலா இருக்கிறதா இல்லை, எங்களுடைய மனதில் அழுத்துற பாரம் அதிகமா இருக்கிற மறைத்து கொண்டிருக்கிற, இல்லை எங்களுடைய சுற்றி பலவீனம் அதை மறைத்து கொண்டு.
பிரியமான அவர் அருகில் போகிற, அருகில வருது வார்த்தை, உங்கள் செவிக்கருகில வருது வார்த்தை, நித்திய வெளிச்சத்துல வார்த்தையின் வெளிச்சமாய் வடிவமைத்துக் கொண்டு வருகிறது. ஆனா நாம அனுபவிக்க முடியாம, அதை காண முடியாம, அதனுடைய வெளிச்சத்தை பார்க்க முடியாம எது தடையாயிருக்கு? ஏன் அது தடையாயிருக்கிறது? அவர் கடந்து போறார், கடந்து போறதை நான் உணர்வேன் அல்லவா? அதை கடந்து போறவரை ஏன் நான் அறியல? ஏன் அதை அறியல? அறியாம இருள் என்னை மூடிக்கொண்டிருக்கிறார். இல்ல அறிய முடியாம இருக்கிற அந்த காரியங்கள் பேச்சுக்களா, சிந்தனைகளா, எண்ணங்களா, இல்ல என்னுடைய நினைவின் தோற்றங்களா, இல்ல என் கற்பனையின் முழக்கங்களா? எது எல்லையை போட்டிருக்கிறது? அவருக்கும் எனக்கும் இடையில எது தடையை விதித்திருக்கிறது? அவருக்கும் எனக்கும் உள்ள அன்பின் உறவுல எந்த உறவு மறைத்து போடுகிறது? இன்றைக்கு நெருங்க விடா, அவரை நெருங்க விடா எது தடையாயிருக்கிறது? நாங்கள் சிந்திப்போமா, தியானிப்போமா? அந்த தடை எந்த நாளும் உடைப்போமா? விடுதலையை பெற்றுக்கொள்வோமா என்று சொன்னால் அவர் விடுதலை தான். இங்கே யோபு முதல் சொன்ன வசனம், ஆராய முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயம் அவர் செய்கிறார், செய்கிறார். ஏன் நமக்கு செய்யவில்லை? என்னுடைய விசுவாசம் குறைவா? என்னுடைய அவிசுவாசம் என்னை மேற்கொண்டு விடுகிறதா? என்னுடைய மாமிச பலவீனத்தால் நான் தோற்று போறேனா? சற்று சற்று விழுந்து போறேனா? நான் இதில் எடுத்த 4 காரணங்கள். ஒன்று, ஏற்ற வேளை இருப்பதனால அவர் கடந்து போறார். என் பிள்ளைக்கு ஏற்ற வேளை இருக்கிறதால அவர் கடந்து போறார். அடுத்த காரியம், அவர் அனுமதித்ததுனால கடந்து போறார். அது நல்ல காரியம். அவர் அனுமதித்தார். இந்த பிள்ளை எப்படிதான் எப்படி சோதித்தாலும் இந்த பிள்ளை பொன் தான், அந்த பொன்னிலை எந்த மங்கலும் விழாது என்ற ஒரு நம்பி. அதனால் அவர் அனுமதித்ததுனால அதனால கடந்து போறார் அப்பா. அதனால நான் அவரை அறியல. அடுத்தது, அவர் முடிவு அறிந்ததுனால், என் துவக்கத்தை என் முடிவை அவர் உள்ளங்கையில வரைந்ததுனால, அந்த முடிவு அவருடைய கரத்துல இருக்கிறதுனால அவர் கடந்து போறார். அடுத்ததாக அவர் வரைந்து கொண்டது உள்ளங்கையில, உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது, உன் உள்ளங்கையில் வரைந்திருக்க, முடிவையும் அறிந்திருக்கின்றார், வரைந்தும் விட்டார். அதனால அவர் கடந்து போறவரை என்று சொன்னார். என் பிள்ளைக்கு நான் இந்த காரியத்தை அனுமதி, என் பிள்ளைக்கு இந்த காரியத்திலிருந்து இந்த பிள்ளை மீண்டு வருவான். நிச்சயம் அந்த விடுதலையை நான் கொடுப்பேன். நீ சத்துரு என்னதான் போட்டாலும் எந்த வலையை நீ வீசினாலும் என் பிள்ளை உன் வலைக்குள்ள சிக்குவதே இல்லை. என் பிள்ளை உன் திட்டத்துக்கு அவன் செவி கொடுப்பதில்லை. என் பிள்ளை என் உள்ளம் கையில, என் பிள்ளை என் உள்ள கையில சத்துரு நீ தோற்றவன். அதனால நான் என் பிள்ளைய கடந்து போறேன். என் பிள்ளை காணாத படிக்கு நான் அங்கே இருக்கிறேன். அவன் அருகிலே இருக்கிறேன், அருகிலே இருக்கிறேன். அவர் ஏற்ற வேளையில உயர்த்தும் வரைக்கும் அவரோட பலத்தக்கள் அடங்கி இருக்கும் போது அவர் நம்ம அருகில தான் இருக்கிறார், நம்ம அருகில தான் இருக்கிறார். I don't know him. I don't know him. அவரை நான் அறியேன். I don't know him. அவரை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறதால ஏற்ற வேளை இந்த பிள்ளையை உயர்த்த வேணும் என்றால குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறதால அது பொய் சொல்லாது. அதற்கு காத்திரு, அதுக்கு காத்திரு, நீ காத்திரு, பொறுத்திரு, கர்த்தரை நம்புகிறேன் என்று அருமையான ஃபாதர் பெர்க்சன் அவர்கள் பாடுகிறார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. இன்னைக்கு ஜோபு அதைத்தான் செய்கிறார், அதைத்தான் செய்கிறார், அதைத்தான் செய்தார். இது அவர் அனுமதித்தார். அதைத்தான் ஜோபு சொல்லுகிறார். முதலாம் அதிகாரத்திலே கடைசி வசனம் என்ன சொல்லுவது? இவை எல்லாவற்றையும் ஜோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை, சொல்லவில்லை, குறை அவர் கடந்து போறார். ஆனா நான் தான் பார்க்க, ஏன் பார்க்கலன்னு சொன்னா எனக்கு இன்னும் முடியல. அவர் பொன்னாக விளங்குகிறார், அவர் புடமிட்டு கொண்டு அவர் கர்த்தருடைய வசனங்கள் புடமிடப்பட்டது. அவர் அண்டிக் கொள்ளுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். வார்த்தை எழுதி இருக்குது நீதிமொழி புத்தகம். அப்ப அங்கே புடமிடப்பட்டு கொண்டிருக்க இந்த வேளையில என்னுடைய கண் அவரை பார்க்க முடியல, என்னால் அதை அனுபவிக்க முடியல, என்னால இது வெளிச்சத்துக்குள்ள வர முடியல. அப்பா ஏற்ற வேளையில திறந்து விடுவார். ஏற்ற வேளையில பானை சொல்லுமா, குயவனே நீ என்ன என்ன இவ்வளவு போட்டு என்ன உருட்டுற, நீ என்ன இவ்வளவு போட்டு கிள்ளி கிள்ளி எடுத்து எறிகிற என்னிலிருந்து மண் சொல்ல முடியாது. குயவனாலும் அந்த மண்ணை போட்டு என்ன செய்ய கேள்வி கேட்க முடியாது, அடிக்க முடியாது, பேச முடியாது. மண்ணோடு தான் வரையும் மட்டும் மண்ணும் விட்டு கொடுக்கத்தான் முடியும். பாத்திரமாகி விற்கும் வரைக்கும் அந்த குயவன் தன் தொழிலை செய்ய முடியத்தான். ஒரு நோக்கத்தை வைத்துத்தானே குயவன் வனையை வலிக்கிட்டார். அந்த மண்ணை மிதிக்க, அந்த மண்ணும் தான் பாத்திரமாக வேண்டும் என்று தானே விட்டு கொடுக்க வலிக்கிட்டது அந்த குயவனுக்கு. இது ஏன் உணர மறுக்கிறது எங்கள் மனம்? ஏன் விட்டு கொடுக்க மறுக்கிறது? ஏன் கோபப்படுகிறது? ஏன் பொறுமையை இழக்கிறது?
ஏற்ற வேளை அனுமதித்ததை, முடிவை அறிந்ததை, வரைந்து கொண்டிருக்கிறத ஏன் தடுக்குது? அவசரம், காலம், சூழ்நிலை, அம்ச பலவீனம், அம்சம் பலவீனம், ஆவிய உற்சாகம். அந்த உற்சாகத்தினால் நம்ம ஓடும்படியா கர்த்தர் அந்த பலத்தை தர வேண்டும். அந்த பலத்தை தரணும். அதுதான் யோபு மீதியான பகுதியில பாத்தீங்கன்னா இந்த நண்பர்கள் சேர்ந்து அவன் இழந்ததை, அவன் பிரிந்து போன காரியங்களை எல்லாவற்றையும் சொல்லி சொல்லி வேதனைப்படுத்துறாங்க. ஆறுதல் சொல்ல வந்தவங்க வேதனைப்படுத்துறாங்க. வேதனைப்படுத்தால் யோபு தேவனுக்கு விரோதமாக பொய் சொல்லாமல் பாவம் செய்யவில்லை, குறை சொல்லவே இல்லை. ஏன் அவருடைய அதிகாரங்கள் ஒவ்வொன்றையும் சொன்ன வார்த்தையில பாத்தீங்கன்னா யோபு மிகுதியான அவர் எவ்வளவுத்துக்கு வல்லமையான தேவன் என்பதை வெளிப்படுத்துறார். அவர் அவரோட வழக்காட பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறார். காரியம் இப்படி இருக்கிறது என்று அறிவேன், தேவனுக்கு முன்பாக மனுஷன் நீதிமானாயிருப்பது எப்படி? இன்னைக்கு நானும் நீங்கள் நீதிமான் என்று அவருக்கு முன்னால சொல்ல முடியுமா? தேவனுக்கு முன்னால நிற்க முடியுமா? நான் நீதிமான். நம்மை தாழ்த்தும் பாத்திரமா தான் விட்டுக் கொடுக்க வேண்டும். நம்மை வனைந்திடும்படியா தான் விட்டுக் கொடுக்க வேண்டும். இன்னும் நீதிமானா மாற்றும்படியா தான் நம்மை விட்டுக் கொடுக்க வேண்டும். அடுத்து சொல்றார் அவர் என்ன சொல்ற, அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில பராக்கிரம் உள்ளவர். அவருக்கு விரோதமா தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? வாழ்ந்தவன் யார்? வாழ்ந்தவன் சாத்தானே லூசிபர். தனக்கு தானே அதிகாரம் உண்டு என்று எழும்பினார். பெருமை தள்ளி விழுத்தினார் கீழே. ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் தள்ளி விழுத்தினார் கீழே. உனக்கு எந்த அதிகாரம் இல்லை, எந்த அதிகாரம் இல்லை. அதிகாரம் கொண்டவன் நான் ஒருவரே வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர். அவரிடத்திலிருந்தான் வல்லமை, அவரிடத்திலிருந்தான் விடுதலை, அவரிடத்திலிருந்தான் ரட்சிப்பு, அவரிடத்திலிருந்தான் நித்திய ஜீவன், அவரிடத்திலிருந்தான் சகலமும். பண்ணி அவருக்கு வாழ்ந்தவன் யார் கடினப்படுத்தி ஒருவருமே பெருமை உள்ளவரை எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார். அந்த கிருபையின் தேவன் இன்றைக்கு கிருபையின் காலத்துல எனக்கும் உங்களுக்கும் இந்த இன்றைக்கு யூத இனத்துக்கு ரட்சிப்பு கொடுக்க வந்தவர் இன்றைக்கு ஏன் காண முடியாம இருக்கிறது? அவர்களால் ஏன் அவரை அறிய முடியாம இருக்கிறது? அவருடைய கண்கள் திறக்கப்பட உண்மை தெய்வத்தை அறிய முடியாம பாரம்பரிய கட்டுப்படுவதில்லை. சூழ்நிலை மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டு இன்னும் மெசியா வரவே வரவில்லை என்ற ஒரு பாரம்பரிய கொள்கை, பாரம்பரிய பழக்க வழக்கம் அவர்களை அப்படியே வணைந்து கொண்டு விட்டு கொடுக்காம மாற்ற முடியாம மாற்றத்துக்குள்ள கொண்டு வர. ஆனா கர்த்தரோ இவர்கள் எப்படியாவது என்னை பார்த்து இயேசுவே என்று கூப்பிட மாட்டார்களா? இன்றைக்கும் கதவை தட்டி கொண்டு அவருடைய உள்ளம் திறக்கப்பட மாட்டான். இஸ்ரவேலுக்காக வைராக்கியம் பாராட்டி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலுக்காக அவர் உறங்காமல் தூங்காமல் காத்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு இது ஹமாஸ் வலிக்கிட்டது அழிப்போம் என்று சொல்லி அதை முடியல. சீரியா வலிக்கிட்டது, அவருடைய ஆட்சி முறையை மாற்றி விட்டது. இன்றைக்கு ஈரான் வலிக்கிட்டு இருக்குது, அதையும் கர்த்தர் நொறுக்கிக் கொண்டிருக்கிறார், நொறுக்குவார். இந்த கல்லின் முதல்ல முதலவன் நொறுக்கப்படுவான், நொறுக்கிக் கொண்டார். ஏண்டா அவருடைய வல்லமைக்கு முன்னால் எதுவுமே இல்லை. எதுவுமே அவர் சொல்லாம எதுவும் செய்யவே மாட்டார். சொன்னதைத்தான் செய்வார், செய்ததைத்தான் சொல்லுவார், அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேறி கொண்டிருக்கிறது. இது வருகையின் காலமாயிருக்கிறது. இந்த காலத்துக்கு நாங்க ஏற்ற வேளை இருக்கிறதால அனுமதித்த காரியங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அவருடைய கரத்தில் எங்கள் முடிவு இருக்கிறதால அவர் எடுத்துக் கொள்ளப்படுற பாத்திரங்களை வனைந்துபடியாக நல்ல பாத்திரங்களை இந்த குயவனிடம் நம்மை ஒப்பு கொடுப்போமா? அவர் வனையட்டுமே பாத்திரங்களை அனுமதித்த எல்லா சூழ்நிலைக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு அவர் நியமித்த ஓட்டத்துக்கு பொறுமையோடு ஓடி அந்த பந்தய இலக்கை, அந்த பந்தய பொருளை அடைய என்னை உங்களை அழைத்திருக்கிற அந்த அழைப்புக்கு நேரம், அந்த உண்மை உள்ள அழைப்புக்கு நேரம். யோபு அப்படி எவ்வளத்தையும் இழந்தான், சொத்து இழந்தான், சுகத்தை இழந்தான், எல்லாவற்றையும் இழந்தாலும் ஆண்பட்ட பாட தன் நண்பர்களுக்கு விட்டுக் கொடுக்க கூடாது என்று சொல்லி அந்த 42ஆம் அதிகாரத்துல அங்கே சிநேகிதர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் பேசுகிறாள், அவர்களுக்காக பரிந்து பேசி செபிக்கும் போது யோபின் முகத்தை கர்த்தர் பார்த்தார். இன்றைக்கு நாங்க பரிந்து பேசுவது யூத ஜனங்கள் ரட்சிப்புக்காக, அவர்கள் விடுதலை அடையும், அவருடைய எங்கள் தேசம் காக்கப்படும்படியாக அந்த ஜூத இனத்துக்கு அவர் வந்தார், அவர்கள் புறக்கணித்தார்கள். புறஜாதியாம் உங்களுக்கு அந்த ரட்சிப்பை பெறும்படியாக எங்களுக்கு கிருபை செய்தார். அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து நாங்கள் ரப்பின் வாசல் என்று அந்த ஜூத ஜனம் ரட்சிக்கப்பட நாங்கள் ஜெபிப்போம். நிச்சயமாக அவர் மனம் இறங்குவார். இரக்க முடியும். 1000 தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிறது இறங்குவார். இந்த யோபு சொன்னது போல இது அவர் என் அருகில் போகிறார், யூதருக்கு அருகில போகிற, ஆனா அவரை காணாம இருக்கிற அந்த கண்கள் திறக்கப்படட்டும். இந்த நாள்ல அவர் கடந்து போகிறார் அவர்களை பாதுகாக்கிறதுக்காக. ஆனா அவர் யாரையும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா அவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறது காத்து கொண்டிருக்கிறார். இன்னும் காக்கும்படியா அந்த ஜனங்களுடைய கண்கள் திறக்கும்படியா திறக்கும் வாசல் என்று ஜெபிப்போம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.
நன்றி அப்பா, நன்றி. கோடி கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தகப்பனே, நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்த தகப்பன் கர்த்தாவே, இன்னைக்கு நாங்கள் காணாதபடிக்கு எங்களுடைய சூழ்நிலைகள், எங்களுடைய மாமிச பலவீனங்கள் அப்பா தகப்பனே, நாங்கள் அவசரப்படுகிற காரியங்கள் என்ன ஆண்டவர், வேண்டாம் ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் அவசரப்படாதபடி பொறுமையோடு ஓட, நிதானமாய் ஓட, உண்மையுள்ள ஓட்டத்தை ஓடி முடிக்க, சுவாச தொடக்க முடிக்கிற நீர் இருக்க, நாமும் இப்படி முயற்சி எடுத்தால் எதுவுமே முடியாதப்பா. உம்முடைய சித்தம் இல்லாம எதுவுமே முடியாதப்பா. உம்முடைய திட்டத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்துக்கு வணைந்திடும்படியா குயவன் கையில களிமண்ணை போல அப்பா விட்டு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் கர்த்தாவுடைய வருகை சீக்கிரமா இருக்குது என்று உம்முடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது நமக்கு வெளிப்படுத்து, நடந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கப்பா. இந்த நாட்கள் விசேஷம் அந்த யூத இனங்கள் ரட்சிப்புக்காக, அவருடைய விடுதலைக்கு, அவருடைய பாதுகாப்புக்காக, எங்கும் சூறப்பட்ட யூதரின் பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அழிக்க நினைக்கிற சத்துருவின் திட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தில கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். என் தகப்பனுடைய ஜனங்களுக்காக ஒரு விசை ஒரு விசை கண்ணோக்கி பார், இரக்கம் செய்யும் ஆண்டவர். மனதுருக்கமுள்ள தேவனப்பா, உம்மை காணாம உம்மை அறியாம நீ கடந்து போற போல போகாதபடி இந்த நாட்கள் அவர்களுக்கு இறங்கி இரக்கம் செய்து பாதுகாப்பு கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். யோபு எப்படி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார், அதே போல நாங்கள் இந்த நாட்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்தை நியமித்த ஓட்டத்தை வெற்றி பெற்று அந்த பரம இலக்கை அடைய கிருபை செய்யும். அடியாளையும் கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தரையும் கல்ல கருத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக அழைத்த அழைப்புக்களை முடிவு நிலைத்திருந்து அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள எங்களை கிருபை செய்யுங்க. வழி இதுவே சொல்ல சத்தத்தை கேட்க உதவி செய்யுங்க. இன்னும் உம்முடைய வழி நடத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தையின் வெளிச்சம் எங்களுக்குள்ள வெளிச்சமாகட்டும், எங்கள் வாழ்க்கைக்குள்ள வெளிச்சமாகட்டும், அது மற்றவர்களுக்கு அது சாட்சியா மாறட்டும். ஆண்டவர் உம்முடைய வல்ல கருத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கும். நீங்க அப்படி செய்யப்படுற கிருபைகளுக்காக நன்றி ஐயா. இந்த நாளும் பேசுற வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவர். கற்றுக் கொடுத்த பாடத்துக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.